ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கார்சிலியா சப்லெப்டிகா அப்படிங்கிற ஒரு மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா, தாய்வானு, ஜப்பானு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனியா, அப்புறம் வந்து இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீலங்கா, எல்லா இடத்துலையும் வந்து இந்த பிளான்டிங் பண்ணுறாங்க. இது வந்து எதுக்குன்னா Okinawan மக்கள் அப்படின்னு ஒருத்தங்க இருந்திருக்காங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து இதை வந்து நட்டு வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது என்ன பர்பஸுக்குன்னா புயல் காற்று, சூறாவளி இது மாதிரி வந்து இயற்கை சீற்றங்களை வந்து தடுக்கும் அப்படின்னாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது போர்ட் கன்னிங் டனல் இருக்குது சிங்கப்பூரில். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைஓவரில் தான் இருக்குது, அதாவது எஸ்எம்யூ கனெக்ஷன் பக்கத்தில். அப்புறம் வந்து இந்த மரம் வந்து என்ன பர்பஸ்க்குன்னா இது வந்து ஒரு அழகு பொருளாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து கூம்பாக வந்து அஞ்சு டு இருபது மீட்டருக்கு மேலே வளரும். இதில் என்ன பர்பஸ்ன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வந்து மரத்தோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா, மரத்தோட பட்டை வந்து அதாவது துணிகளுக்கு சாயம் போடுறது, கலரை ஏற்றுறது, அது மாதிரி வந்து அதுக்கு அந்த பர்பஸ்க்காக இந்த வந்து மரத்தோட பட்டை யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து இந்த பழம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது புளிப்பு, இனிப்பு சுவையோட பூக்கள் இப்போ பூக்க தொடங்கிடுச்சு. இந்த காய் வந்து பச்சையாகவும் பழம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சளாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.